Hi, this is a Value Updates YouTube channel. நம்ம வேல்யூ அப்டேட்ஸ் எக்ஸ்க்ளூசிவாக லீகல் அப்டேட்ஸ் பண்ணிகிட்ருக்கோம். மக்களுக்கு சட்டம் தெரியணும் அப்படிங்கிறதுக்காக. ஆஹ் சட்டத்தை மக்கள் அவசியம் தெரிந்து கொள்ள வேண்டும். அதனால் வந்து நம்மளுடைய வேல்யூ அப்டேட்டை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுறது மட்டும் பத்தாது, பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். உடனுக்குடன் சட்டம் தெரிந்து கொள்வீர்கள். நம்ம வீடியோவை வந்து நம்ம சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தீங்க நம்ம சேனலை அப்படின்னா, சோசியல் மீடியாவில் குரூப்ஸ்லலாம் ஷேர் பண்ணுவதன் மூலம் உங்கள் மூலம் மக்கள் சட்டம் தெரிந்து கொள்வார்கள். அஹ் மற்றும் வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு சட்டம் தெரிந்து கொள்ளணும் ஒரு அப்படின்னா முழு வீடியோ, ஃபுல் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் நீங்கள் பார்த்தீங்கன்னா தான் முழு வடிவமான சட்டம் வந்து உங்களுக்கு வந்து தெரிந்து கொள்ள முடியும் நீங்கள். அதனால் ஸ்கிப் பண்ணாதீங்க, ஃபுல்லாக பாருங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து உயில் பத்திரம் பற்றிய தகவல். உயில்னா என்ன அப்படிங்கிறது ஒரு முழு விவரத்தை வந்து நம்ம பார்க்க போகிறோம். அதாவது உயில் என்பது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சட்டப்பூர்வ ஆவணம் ஆகும். என்ன, இந்த ஆவணத்தின் மூலமாக வந்து ஒரு நபர் வந்து தனது சொத்தை, பணம் மற்றும் பிற சொத்துக்களை தனது இறப்பிற்கு பிறகு வந்து எவ்வாறு விநியோகிக்கப்பட வேண்டும் என்பது வந்து அதன் மூலம் வந்து தெரிவிக்கிறார். ஆஹ் அதுதான் வந்து உயில். என்ன, உயிலின் முக்கிய அம்சங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தன்னார்வமாக முடிவு எடுக்கலாம். அதாவது நல்ல மனதுடைய ஒருவர், அதாவது நல்ல மனநிலை உள்ளவுடைய ஒருவரால் யாருடைய வற்புறுத்தலும் மாற்று அழுத்தமும் இல்லாமல் தான் விரும்பியபடி உயிலை வந்து உருவாக்கலாம். மரணத்திற்கு பிறகு நடைமுறைக்கு வரும் உயில். ஒரு உயில் வந்து ஒரு உயில் நபர் இறக்கும் வரை சட்டப்பூர்வ நடைமுறைக்கு வராது. உயிலை எழுதிய நபர் உயிரோடு இருக்கும் வரை தனது சொத்துக்களை அனுபவிக்கலாம். திரும்ப பெறக்கூடியது அப்படின்னு பார்க்கும்போது, உயில் எழுதிய நபர் உயிருடன் இருக்கும்போது எந்த நேரத்திலும் மாற்றலாம் உயிலை, அல்லது ரத்து செய்யலாம். அந்த உயிலை ரத்து செய்துவிட்டு திரும்பவும் எழுதலாம். ரொம்ப வந்து இந்த உயில் எழுதுறதுல வந்து பெனிஃபிஷியரின்னு பார்த்தீங்கன்னா, யார் உயில் எழுதுறாங்களோ அவங்க ரொம்ப பெரிய பெனிஃபிஷியரியாக இருப்பாங்க. ஏன் அப்படின்னா அந்த உயில் வந்து அவங்கள ரொம்ப பாதுகாக்கும். அதுக்கு சில காரணங்களும் இருக்கிறது. அதை நம்ம பின்னாடி நம்ம சொல்லிட்டு சொல்ல போகிறோம். உ- உயிலில் என்ன வந்து சேர்க்கப்படலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வீடுகள் இருந்தால் வீடுகளை பற்றி விவரங்களை சேர்க்கலாம். நிலம் அல்லது சொத்து இருக்கும் பொழுது அதையும் சேர்க்கலாம். வங்கி கணக்குகள், வங்கி கணக்குகளில் உள்ள பணங்கள், இது சம்பந்தமானவை உயிலில் வந்து சேர்க்கலாம், யாருக்கு செல்லும் என்று. பங்குகள், அதாவது ஷேர், அதுவும் சேர்க்கலாம். முதலீடுகள், தொழிலில் செய்யும் முதலீடுகளையும் உயிலில் சேர்க்கலாம். நகைகள் அல்லது மதிப்புமிக்க பொருட்களையும் வந்து அந்த உயிலில் வந்து நீங்கள் சேர்க்கலாம். மைனர் குழந்தைகளின் பாதுகாவலர் வழிமுறைகள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எந்த ஒரு தனிப்பட்ட உடைமைகளும், அதாவது உயில் பத்திரத்தின் உரிமையை நிர்வகிக்கும் அடிப்படை சட்டங்கள் என்ன அப்படின்னு பார்த்தா, இந்திய வாரிசுரிமை சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்தில் நிர்வகிக்கப்படுகிறது. இது வந்து இந்துக்கள், சீக்கியர்கள், ஜைனர்கள் மற்றும் பௌத்தர்களுக்கு வந்து உயில்கள் பிரிவு அறுபத்தி மூணின் கீழ் நிர்வகிக்கப்படுகின்றன. முஸ்லீம்களுக்கு வந்து முஸ்லீம் தனிநபர் சட்டத்தின் கீழ் வெவ்வேறு விதிகள் வந்து அதுக்குன்னு தனியாக வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. அது வந்து அதனுடைய இதனுடைய அம்சத்தில் சேராது. இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா, நீங்கள் ஒரு உயில் பதிவு செய்ய வேண்டுமா அப்படின்னு ஒரு கேள்வி வரும் பொழுது, நம் நாட்டு, அதாவது இந்தியாவில் வந்து நீங்கள் சட்டப்பூர்வமாக ஒரு உயிலை பதிவு செய்ய வேண்டிய அவசியம் இல்லை அப்படிங்கிறது தான் வந்து சட்டம். ஆனால் அவ்வாறு செய்வதால் பல நன்மைகள் உள்ளன. பதிவு செய்தாலும் நன்மை இருக்கு. இங்கே ஒரு தெளிவான விளக்கத்தை நாம் கொடுக்க இருக்கிறோம். என்னன்னு பார்த்தீங்கன்னா, உயில் பதிவு கட்டாயமா? இல்லை. இந்திய சட்டத்தின்படி ஒரு உயிலை பதிவு செய்வது கட்டாயம் அல்ல. ஒரு உயில் வந்து பதிவு செய்யப்படாவிட்டாலும் பின்வரும் நிபந்தனைகள் இருந்தால் சட்டப்பூர்வமாக செல்லுபடி ஆகும். என்ன நிபந்தனைகள்? எழுத்துப்பூர்வமாக எழுதப்பட்டிருக்க வேண்டும் உயில். உயில் எழுதுபவர் கையொப்பமிட்டிருக்க வேண்டும். யார் எழுதுறாங்களோ யா அவங்க வந்து கையொப்பம் போட்டிருக்கணும். குறைந்தது இரண்டு சாட்சிகளால் சான்றளிக்கப்பட்டிருக்க வேண்டும். எதனால் நீங்கள் ஒரு உயிலை பதிவு செய்ய வேண்டும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, கூடுதல் சட்ட பாதுகாப்பு மற்றும் நம்பகத்தன்மைக்கு இது பரிந்துரைக்கப்படுகிறது. நாம் வந்து பரிந்துரைக்கிறோம். உயில் வந்து பதிவு செய்வதன் நன்மைகள் என்ன? உயில் பதிவு செய்ய வேண்டாம்னு சட்டம் சொன்னாலும் பதிவு செய்ய வேண்டும் அப்படிங்கிறது நம்மளுடைய பரிந்துரை. அதான் உயில் பதிவு செய்வதன் நன்மைகள் என்ன அப்படின்னு நம்ம வந்து கேட்குறோம். பதிவு செய்யப்பட்ட உயில் வந்து நம்பகத்தன்மைக்கான சான்றாக நீதிமன்றத்தில் கருதப்படுகிறது. அதனால் நீதிமன்றத்தின் சவால் செய்வது வந்து கடினம். அதை எதிர்த்து வழக்கு தாக்கல் செய்வது கடினம் பதிவு செய்து விட்டால்.
உயில் பதிவு செய்வது பாதுகாப்பானதாக இருக்கும் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஏனெனில் இது சார் பதிவாளர், அதாவது சப் ரிஜிஸ்ட்ரார் அலுவலகத்தில் பாதுகாப்பாக சேமிக்கப்பட்டு இருக்கும். அவங்களுடைய ரெக்கார்ட்ஸில் இது வந்து இருக்கும். உயில் பதிவு செய்திருந்தீர்கள் என்றால் நூறு ரூபாய் பத்திரம் போதும் உயிலை பதிவு செய்வதற்கு. உயில் பதிவு செய்வது தகராறுகளை தடுக்க உதவுகிறது. பயன பயனாளிகளுக்கு வலுவான சட்ட ஆதரவு உள்ளது. உயில் யாருக்கு எழுதப்படுகிறதோ அவர் அது பதிவு செய்திருந்தார் அந்த சொத்தை விற்பதற்கு மிகவும் ஒரு அச்சாணியாக இருக்கும். உதி உயில் வந்து பதிவு செய்வது மோசடிக்கு எதிரான பாதுகாப்பாக இருக்கும் அப்படிங்கிறது ஒன்று. வந்து உயிலை எங்கே எப்படி பதிவு செய்வது? பதிவு சட்டம் Registration Act nineteen o eight இன் பிரிவு நாற்பதின் கீழ் துணை பதிவாளர் அலுவலகத்தில் வந்து பதிவு செய்ய வேண்டும். உயில் எழுதுபவர் அசல் உயில் மற்றும் அடையாள சான்றுடன் ஆஜராக வேண்டும். பதிவின் போது இரண்டு சாட்சிகளும் ஆஜராக வேண்டும். பெயரளவு பதிவு கட்டணம் பொருந்தும் மாநிலத்திற்கு மாநிலம் மாறுபடும். அதாவது நூறுரூவா பத்திரம் போதும் நம்ம இதில். அதில் வந்து நீங்கள் வந்து பதிவு செஞ்சுக்கலாம். அதாவது உங்கள் நீங்கள் இருக்கும் இடத்தில் உள்ள சார் பதிவு வளாகத்தில். இப்போ வந்து உயில் எழுதுபவருக்கான சிறந்த சூழ்நிலைகள் இது. என்னென்ன சூழ்நிலையில நீங்கள் வந்து உயில் எழுதலாம்? குறிப்பிடத்தக்க சொத்துக்களை பெற்ற பிறகு உயிலை எழுதலாம். நீங்கள் உங்களுக்கு சொந்தமாக வீடு, நிலம், வாகனம் வாங்குவது அல்லது தொழில் தொடங்குவது. பரம்பரை சொத்து அல்லது அதிக அளவு பணத்தை சம்பாதித்து விட்டால் வந்து நீங்கள் உங்களுக்கு பிறகு அந்த சொத்துக்கள் யாருக்கு சென்றடைய வேண்டும் என விரும்புகிறீர்களோ அவர்கள் பெயருக்கு உயில் எழுதி வைக்கலாம். காரணம் அதாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் விருப்பத்திற்கு ஏற்ப விநியோகிக்கப்பட வேண்டிய மதிப்புமிக்க ஒன்றை நீங்கள் இப்போது வைத்திருக்கிறீர்கள். அது யாருக்கு செல்ல வேண்டுமோ அவர்களுக்கு உயில் எழுதி வைக்கலாம். ரெண்டாவது, திருமணம் அல்லது மறுமணம் நடைபெறும் போது உயிலை எழுதலாம். உங்கள் மனைவி உங்கள் வாழ்க்கை மற்றும் சொத்தின் முக்கிய பகுதியாக மாறுகிறார். அதனால் உங்களுக்கு பிறகு உங்கள் மனைவி எந்த சட்ட சிக்கலும் இல்லாமல் உங்கள் சொத்தை அனுபவிக்க வேண்டும் என்பதற்காக உயிலை வந்து எழுதலாம். குறிப்பு வந்து பார்த்தீங்கன்னா, நீங்கள் மறுமணம் செய்து கொண்டால் உங்கள் பழைய உயிலை மதிப்பாய்வு செய்யவும், புதிய உயிலை எழுத விரும்பினால் பழைய உயிலை ரத்து செய்துவிட்டு புதிய உயிலை தாராளமாக நீங்கள் எழுதலாம். மூணாவது, குழந்தைகளுக்காக உயிலை எழுதலாம். பெற்றோர் இருவரும் காலமானால் குழந்தையின் எதிர்காலத்தை கருத்தில் கொண்டு ஒரு பாதுகாவலரை நியமிக்க, கார்டியன்ஷிப் நியமிக்க உயிலை எழுதலாம். உங்கள் இறப்பிற்கு பின் குழந்தைகள் சொத்துக்களை நியாயமாக பெறுவதை உறுதி செய்ய உயிலை எழுதலாம். குறிப்பாக உங்கள் குழந்தைகள் மைனர்களாக இருந்தால் இது மிக முக்கியமானது அப்படிங்கிறது நம்ம வந்து சொல்கிறோம். நான்காவது, விவாகரத்து அல்லது பிரிவுகளின் பொது உயிலை எழுதலாம். உங்கள் முன்னாள் மனைவியை உங்கள் சொத்துக்களின் பயனாளியாகவோ அல்லது நிறைவேற்றப்படுபவராகவோ உயில் எழுதி இருந்தால் அதை வந்து பிரித்து பிறகு ரத்து செய்யுங்கள். பிரிந்த பிறகு ரத்து செய்யுங்கள். குறிப்பு: பலர் பிரிந்த பிறகு தங்கள் உயில்களை புதுப்பிக்க மறந்து விடுவார்கள் விடுகிறார்கள் அப்படிங்கலாம். ஐந்தாவது, ஒரு பயனாளி அல்லது நிறைவேற்றுபவரின் மரணம் ஏற்பட்டுவிட்டால் உயிலை எழுதலாம். உங்கள் உயிலில் குறிப்பிடப்பட்டுள்ள ஒருவர் உங்களுக்கு முன் இறந்துவிட்டால் புதிய நபரை தேர்ந்தெடுக்கும் வகையில் உயில் புதுப்பிக்கப்படலாம், புதுப்பிக்கப்பட வேண்டும். ஆறாவது, உடல்நல கவலைகள் அல்லது முதுமை காரணமாக உயிலை எழுதலாம். நாள்பட்ட நோய்கள், கொடுமையான நோய்கள் அல்லது முதுமை காரணமாக உங்கள் நிர்வாகங்கள் மற்றும் சொத்துக்களை யாருக்கு செல்ல வேண்டும் என உயில் எழுதி வைத்து வருங்காலத்தில் ஏற்படுகிற பிரச்சனைகளை தவிர்க்க உயில் எழுதுவதன் மூலம் முடியும். ஒரு உயில் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தினருக்கும் மன அமைதியை அளிக்கிறது எழுவது எழுதுவதன் மூலம். ஏழாவது, நீங்கள் ஒரு காரணத்திற்காக நன்கொடை அளிக்க விரும்புகிறீர்கள் என்றால் உயில் எழுதலாம். நீங்கள் ஒரு தொண்டு நிறுவனம், கோவில், அறக்கட்டளை அல்லது லாப நோக்கமற்ற நிறுவனத்திற்கு பணம் அல்லது சொத்தை விட்டு செல்ல திட்டமிட்டால் உயிலை எழுதி வைக்கலாம். உங்களுடைய இறப்பிற்கு பின் அது நடைமுறைக்கு வரும். எட்டாவது, பல இடங்களில் சொத்துக்களை சொந்தமாக வைத்திருத்தல் உயிலை எழுத வேண்டிய அவசியம் ஏற்படும், எழுதலாம். குறிப்பாக உங்களுக்கு வெவ்வேறு மாநிலங்கள் அல்லது நாடுகளில் சொத்து இருந்தால் உங்கள் வாரிசுகளுக்கு அதை அடையாளம் காட்ட உயிலை எழுதலாம். ஒன்பதாவதாக, குடும்ப தகராறுகளை தவிர்க்க உயிலை எழுதலாம். குடும்ப உறுப்பினர்களிடையே கருத்து வேறுபாடுகள் ஏற்படும் என்று நீங்கள் எதிர்பார்க்கிறீர்கள் என்றால் தெளிவாக எழுதப்பட்ட உயில் குழப்பத்தையும் வழக்குகளையும் குறைக்கிறது. பத்தாவதா பார்த்தீங்கன்னா, உங்களை பராமரிப்பவருக்கு வயது முதிர்ந்த போது பராமரிப்பதற்கு பரிசளிக்க உயிலை எழுதலாம். வயதான சூழ்நிலையில் அல்லது ஆபத்தான கடினமான சூழ்நிலையில் உங்களுக்கு உதவியாக இருப்பவர்கள் உங்களை பராமரித்து பார்த்து கொண்டவருக்கு பரிசாக உங்கள் சொத்துக்களை கொடுக்க உயிலை எழுதுங்கள் எழுத முடியும். இது உங்களது இறப்பிற்கு பின் உங்களுக்கு உதவியாக இருந்து பராமரிக்காமல் இருப்பவர்கள் உங்கள் சொத்துக்களை எடுத்துக்கொள்ளாமல் தடுக்கிறது. உங்கள் உயிலை தவறாமல் மதிப்பாய்வு செய்யவும். உயிலை செய்த பிறகு வரைந்த பிறகு உங்கள் உயிலை மதிப்பாய்வு செய்ய வேண்டும். ஒவ்வொரு மூன்று ஐந்து வருடத்திற்கும் அல்லது எந்த ஒரு முக்கிய வாழ்க்கை நிகழ்வுக்கும் பிறகும் உங்கள் உயிலை வந்து மதிப்பாய்வு செய்யுங்கள். அது சரியா சரியானவரிடம் உங்கள் சொத்து சென்றடைவதை உறுதி செய்கிறது. மிகவும் முக்கியமானது உயிலை பதிவு செய்வது மிகவும் நல்ல ஒரு விஷயமாக நாம் கருதுகிறோம். எந்த ஒரு உயிலாக இருந்தாலும் பதிவு செய்ய வேண்டும் அப்படிங்கிறத நம்ம வந்து வலியுறுத்துகிறோம். சட்டம் வந்து பதிவு செய்ய தேவையில்லை அப்படிங்குது, பதிவு செய்தாலும் தவறில்லைங்கிறது. பதிவு செய்வதை நாம் வந்து வலியுறுத்துகிறோம் நம்மளுடைய மக்களுக்காக. நம்மளுடைய சேனல் லீகல் மட்டும் அப்டேட் பண்ணுறோம். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மற்றும் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள் ஐக்கானை. உடனுக்குடன் சட்டம் தெரிந்து கொள்வது அவசியம். சட்டம் அனைவருக்கும் பல விஷயங்களை கற்றுக் கொடுக்கும். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தீங்கன்னா நீங்கள் வந்து சோசியல் மீடியாவில் ஷேர் பண்ணுங்கள், குரூப்ஸில் ஷேர் பண்ணுங்கள். அதன் மூலம் சட்டம் அனைவரும் தெரிந்து கொள்வார்கள். மிக்க நன்றி, வணக்கம்.